நான் டாக்டர் ராஜா நட்ராஜனுங்க, அஹ், மனநல மருத்துவர், கன்சல்டன்ட் சைக்காட்ரிஸ்ட்டு. ஆக்ஸ்ஃபோர்டில் டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷனாக இருக்கேங்க. இப்போ வந்து கோயம்புத்தூரில் போதி மனநல மருத்துவமனை அப்படின்னு ஒரு மருத்துவமனையை உமாதேவி மருத்துவமனையில், மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற உமாதேவி மருத்துவமனையில் ஆரம்பிக்கிறோங்க. இதுக்கு முக்கியமாக மூன்று விஷயங்களை நான் சொல்லணுங்க. மொதல் விஷயம் வந்து சேவிங் லைஃப்ஸ், உயிர்களை காப்பது. சரியான நேரத்தில், சரியான இடத்துல சரியான சிகிச்சையை கொடுக்கறதுக்காக இதை ஆரம்பிக்கிறோம். இப்போ கோவிடுக்கு அப்புறம் பன்னிரெண்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற மக்கள் மத்தியில் சூசைட் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டதை பார்க்குறோம். அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக ஒரு அவசர ஹெல்ப் லைன் ஒன்று கொண்டு வரோம். அட் the same time மனநல ஆலோசகர்களை வச்சு எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன், சரியான சிகிச்சையை சரியான இடத்துல கொடுக்க போகிறோங்க. இப்போ வந்து ம், ஒரு டே கேர் சென்டரையும் உருவாக்குறோம். அதில் யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ சைக்காலஜிஸ்ட்டை வச்சு, சோஷியல் ஒர்க்கர்ஸை வச்சு பண்ண போகிறோங்க. கடைசியாக அல்டிமேட் பிரெயின் கிளினிக் அப்படின்னு ஒன்று சென்னையில் இருக்குது. அவங்களோட சேர்ந்து கியூஇஜி முறையில் பிரெயினில் நடக்கிற சேஞ்சஸை பெயின்லெஸ்ஸாக சேஞ்ச் பண்ண போகிறோங்க. சரிங்களா? இது மூலமாக பயனடைகிறவங்க அடிக்ஷன்ஸ் இருக்கிறவங்க, மன பதட்டம், மன சோர்வு, மன உளைச்சல், இவங்க இருக்கவங்களுக்கெல்லாம் ஆங்ஸைட்டி டிசார்டர், டிப்ரெஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் எவிடன்ஸ் பேஸ்ட் முறையில் ஆக்ஸ்ஃபோர்டில் இருக்கிற அந்த கிளினிக்கல் மாடலை நம்ம கோவைக்கு கொண்டு வர போகிறோங்க. இது ஏப்ரல் பதிமூணாம் தேதிங்க, அஹ், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அஹ், லக்ஷ்மி நாராயண் மஹால், மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற லக்ஷ்மி நாராயண் மஹாலில் ஒரு டிபேட்டோட வச்சு, பட்டிமன்றத்தோட வச்சு ஆரம்பிக்க போகிறோங்க, ஏப்ரல் பதிமூணாம் தேதி.